Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்த்துடலாம். ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா எப்போவுமே பிஸியாக போகிற மாதிரி தான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கொரியர் வந்து அர்ஜென்ட்டில் கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்க இங்கேருந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறாங்க. நம்மக்கிட்ட வெயிட் லாஸ் காம்போ ஆறு காம்போ கேட்டிருந்தாங்க. வெயிட் லாஸ் காம்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாளைக்கு நம்ம மூணு வேளைக்கு ஃபுட் எடுத்துக்கிறோம் இல்லையா, இந்த மூணு வேளைக்கு தேவையான ஃபுட்டு நம்மளே கொடுத்துருவோம். இது மூணுமே பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் வச்சு பண்ணுறது. ஸோ இதை நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுடைய வெயிட் லாஸ் வந்து ஆரோக்கியமான முறையில் வெயிட் லாஸ் பண்ண முடியும். இன்ச் லாஸ் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வெயிட் ஏறுறதுனால நிறைய பிரச்சனைகள் வருது. அதில் முக்கியமான ஒரு பிரச்சனையே பார்த்தீங்கன்னா பீரியட் பிரச்சனை, மூச்சு வாங்குறது, நம்ம படி ஏறி இறங்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸ் காம்போ எடுக்கும் போது நம்மளுக்கு சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும், எல்லா பிரச்சனைகளும் சரியாகும், ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ண முடியும், எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல். ஸோ அவங்க வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறதுனால அர்ஜென்ட்டாக கொரியர் போட சொல்லியிருந்தாங்க. சரி, ஃபஸ்ட்டு நம்ம கொரியர் வேலையை முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் தான். ஏன்னா கொரியர் நாங்கள் அனுப்பிட்டு அந்த பில்லும் எடுத்து அவங்களுக்கு நாங்கள் அனுப்பிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு அது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு. அதே மாதிரி இந்த மாதிரி மொத்தமாக கொரியர் பேக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சுற்று சுற்றுவோம். இந்த டேப்பு, அந்த ஸ்ட்ரெச் ஃபிலிம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்தந்த பேக்கிங்க்கு ஏற்ற மாதிரி சுற்றிடுவோம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெளிநாட்டுக்கு மட்டும் கிடையாது, நம்ம இந்தியாக்குள்ளேயும் சரி எங்கேயும் சரி, தமிழ் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, நம்ம கொடுக்குற கொரியரை பிரிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
இவ்வளோ சுற்றி சுற்றி வச்சுருக்கீங்களே அப்படிங்குவாங்க.
நிறைய சிஸ்டர் சொல்லுவாங்க, இந்த ஆயில் பாட்டிலெல்லாம் நீங்கள் அந்த மூடியை பிரிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிருது அப்படிம்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த லேபிள், நம்மளுடைய கம்பெனி லேபிள் ஒட்டி அதில் நம்ம வந்து எத்தனை கிலோ அது இருக்குது அப்படின்றத எழுதி கொடுத்துருவோம். ஸோ இதை கொரியர் போட்டுட்டு நாங்கள் வர வழியில் பார்த்தீங்கன்னா சரியான மழை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மரம், பெரிய மரம் அது முறிஞ்சு விழுந்திருந்தது. அதெல்லாம் கிளியர் பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம கிளம்புனது. அப்பாடி இந்த மழையை பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த காற்று, மழை, மின்னல் வெட்டினது, இடி இடிச்சது, பயமாக போச்சு எங்களுக்கே ரொம்ப. நான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறதுனால சிம்பிளா இன்னைக்கு முடிச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா இவர் வந்து கருவாடு கருவாடு தான் எனக்கு வேணும்னு சொல்லி வெங்காயத்தை மட்டும் எடுத்து வச்சு கருவாடை என்ன தேட சொல்றான்.
இல்ல, ஆக்சுவலா நான் கேட்டது வந்து இன்னைக்கு வந்து என்னென்ன பாத்தீங்கன்னாக்க சிக்கன், மட்டன், மீன், காடை, கௌதாரி, வான்கோழி.
இவ்வளோதான் இருக்கு. அதை மட்டுமா கேட்டேன். நேத்து ஒரு பெரிய வேலை பார்க்க தெரிஞ்சாரு. என்னன்னா ஒரு ஊர் பாத்தீங்கன்னா இங்க இருந்து நம்ம வீட்டுல இருந்து அதுக்கு ஆறு மணி நேரம் டிராவல் பண்ணணும். அந்த ஊருக்கு போய் முப்பத்தஞ்சு வகையான நான்வெஜ் அங்க குடுக்குறாங்களாம். அதை நான் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு அடம்பிடிச்சாரு. நான் ஓகே அப்படின்ட்டேன். ஏன்னா தேவையில்லாத விஷயம் கேட்கல, சாப்பிடுறதுக்கு தானே மனசு ஆசைப்படுறான்னு சொல்லி ஓகே அப்படின்ட்டேன். ஏன்னா இவர் சொன்னது என்னன்னா அப்படியே சுத்தி நிறைய இடங்கள் இருக்கு, அதெல்லாம் சுத்தி பார்த்துட்டு சாப்பிட்டு வரலாம்னு சொன்னாரு. இன்னைக்கு காலையில என்ன பண்ணேன், நம்ம ஊரை சுத்தி ஓடுறது பறக்கிறது ஊடுறத புடிச்சாவே பத்து ஐட்டம் வந்துருச்சு, அதை வாங்கி கொடு, நான் ஃபர்ஸ்ட் வீட்டுல சமைச்சு கொடுக்குறேன், அடுத்து மீதி இருக்கிற இருபத்தஞ்சு அங்க போய் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா ஏ கருவாடு இருக்கா அப்படின்னாரு. இருக்குடா, ஃப்ரிட்ஜ்ல போய் தேடுறான்னா தேட தெரியல அவருக்கு. நான் அதான் நான் நிறைய பேர் நினைப்பேன், ஏன்டா இருக்கிறது ஒரு ஃப்ரிட்ஜு, அதுல இருக்கிறது மூணே மூணு இதுதான் இருக்குது, அதுல உங்களுக்கு தேட தெரியாதா அப்படின்னு திட்டிட்டு இருப்பேன் நானு.
இந்த ஒயின் வந்து பாத்தீங்கன்னா வாங்கி வச்சு ஆயிடுச்சு ஒரு ஆறு மாசத்துக்கு மேல ஆகுது.
ஆஹ் இத ஒரு வாட்டி எடுத்து கூலிங்கா நைட்டு பன்னெண்டரைக்கு குடிச்சு அடுத்த நாலு நாளா நான் இழுத்துட்டு கிடந்தேன்.
அது அது சிக்கன் மட்டன், அது இது குக்கிங் ஒயின், இது குக் பண்றது, குடிக்கிற ஒயின் இல்ல இது.
அதோட குடிக்கிறதே இல்லை. இத உங்க வீட்லயும் இப்படி இருக்காங்களான்னு சொல்லுங்க.
நான் சமைக்கிறேன்ட்டு கிளம்புவாங்க. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சத்தூளை வந்து கரெக்டா போடு, மிளகாத்தூளை கரெக்டா போடு, ஏன்னா நான் காரத்தை அதிகமா போட்டுருவேன், உப்பை கொஞ்சம் செக் பண்ணி நீயே போட்டுரு, எல்லாத்தையும் நம்மளே போடுறதுக்கு சமைக்கிறேன்ற பேர் மட்டும் இவங்க எடுத்துக்குவாங்க. இப்ப கருவாடு இங்கதான்டா வச்சேன், எங்கடா காணோம்?
மேலே எங்கேயா இருக்கும் பாரு கருவாடு.
ஏ உண்மையாவே கருவாடு சரியா போச்சு போல, கொஞ்சோண்டு இருந்துச்சு மகி.
இருக்கு, ஒரு நாலஞ்சு கருவாடு பார்த்தேன் நான். ஆ, அந்த அந்த மஞ்சள் கலரு உள்ள இருக்கு பாரு.
எந்த ஏன்டா பார்த்தேன்னா நீயே எடுக்க வேண்டியதான கொய்யால.
ஆ அதான். ஆ ஒரு வீடியோவுக்கு
எது வீடியோக்காக என்ன தேட விட்டே நீ, இப்ப பிச்சிருவேன். இவ்வளவுதான் இருக்கு கருவாடு. இந்த கருவாடு பாத்தீங்கன்னா திருக்க, எல்லாம் திருக்க தானே, திருக்க தானே.
திருக்க பிஸ்கு தான்.
இந்த கருவாடை தான் நம்ம இப்ப சமைக்க போறோம், பாத்துக்கோங்க. இந்த நாலு கருவாடுக்காக ராக்கத்தொங்க போட்ட குடும்பம்ன்ற பேர் எடுத்துக்கிட்டோம் இன்னைக்கு. இப்ப இதை செய்ய போறோம் வாங்க. நம்ம வந்து கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த காலாவதி ஆக போற கடாயை சரி பண்ணிடலாம். இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு நான் யூஸ் பண்ணி, ரொம்ப குட்டியாக அழகாக இருக்கும். அதனால இப்போ இதை க்ளீன் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கு. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எண்ணெய் பிசுக்கு துரு இது ரெண்டுமே இருக்குது. இதை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லிடுறேன். நல்லா சூடு பண்ணணும். அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் எதையாவது வச்சு நீங்கள் சுரண்டி எடுத்தீங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்துடும். அதுலேருந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக சுரண்டினதுக்கு அப்புறமா சூட்டோடு எடுத்துகிட்டு போயிருங்க. அது லேசாக சூடு இருக்கட்டும், உங்களுக்கு கை சுற்றாமல் பார்த்துக்கோங்க. இப்போ அதில் இருக்கிற அந்த டஸ்டெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சோண்டு லிக்விட் ஊற்றி, ரொம்ப துரு இருக்குது அப்படின்னா அது கூட கொஞ்சம் தூள் உப்பையும் போட்டு நம்மளோட இந்த ஸ்டீல் ஸ்க்ரப் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்க. நல்லா தேய்ச்சி எடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு வாட்டி கூட நீங்கள் உப்பை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும் போது உங்களுக்கு அந்த துரு கம்ப்ளீட்டாக வந்துடும். வந்ததுக்கு அப்புறமா திருப்பி அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணுங்க. அது கூட எண்ணெயும் ஊற்றி தேய்ச்சி விட்டுட்டு நல்லா புகை வர அளவுக்கு சூடு பண்ணி அதை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருங்க. திருப்பி கொஞ்ச நேரம் கழித்து கழுவிட்டு மறுபடியும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணி கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு அந்த வெங்காயத்தை கீழே போட்டுட்டு கழுவி எண்ணெயை போட்டு வச்சிருங்க. அவ்வளோதான். இப்படி பண்ணிட்டோம்னா நம்மள எப்படிப்பட்ட துரு பிடிச்ச கடாயும் நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஆனால் என்னென்னா நீங்கள் இரும்பு சட்டியில் செய்யும்போது புளி ஊற்றி சமைக்காதீங்க. புளி ஊற்றி சமைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டே இருக்காது, வெறும் இரும்பு வாடை மாதிரி இருக்கும். அதனால் புளி ஊற்றி சமைக்காதீங்க. அது கேஸ்ட் அயன் நார்மல் அயன் ரெண்டுத்துலையுமே நான் செஞ்சு பார்த்துருக்கேன். புளி ஊற்ற வேண்டாம். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெயிட் லாஸ் காம்போ. இப்போ என்கிட்ட ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இது வந்து நிறைய ஃபேமிலியில் புரிஞ்சுக்கணும். இப்போ அவங்க வந்து நம்மளுடைய வெயிட் லாஸ் காம்போ யூஸ் பண்ணி இருபத்தேழு கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. இன்ச் லாஸ் சூப்பராக நடந்திருக்குது. அவங்க வந்து என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குழந்தை இது கல்யாணம் ஆகும்போது நம்ம வந்து வெயிட் ரொம்ப கம்மியாக தான் இருப்போம். ஆனால் இந்த குழந்தைன்னு ஒன்று பிறந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுவோம். ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சூப்பராக ஏறிடுவோம். இதை வந்து வீட்டில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். அதை வச்சே நம்மளை பாடி ஷேமிங் பண்ணுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமியார் ஒன்று சொல்கிறது, நாத்தனார் ஒன்று சொல்கிறது. அதே மாதிரி நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஓவர் வெயிட் ஆகிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் யாராவது எதனா சொல்லி மனசை கஷ்டப்படுத்துவாங்க.
ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, நான் இந்த வெயிட்னால நிறைய ஃபங்க்ஷன் போகிறத கூட அவாய்ட் பண்ணிட்டேன் சிஸ்டர். ஏன்னா வந்து எதனால் வெயிட் போட்டுச்சு அப்படின்னு, இது வந்து குழந்தை பிறந்ததுக்காக மட்டும் இல்லை, பிசிஓடி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, தைராய்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளுடைய வெயிட் லாஸ் காம்போ யூஸ் பண்ணி சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்ஸ் வெயிட் லாஸ் பண்ணியாச்சு அப்படின்னா திருப்பி ஏறாது. இந்த பவுடர் நிறுத்துறதுனால வெயிட் ஏறாது. ஏன்னா நம்மளது பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் வச்சு பண்ணுறது சூப்பராக ஹெல்த்தியாக நம்ம வெயிட் லாஸும் இன்ச் லாஸும் பண்ண முடியும். பட் என்னன்னா இந்த வெளியில இருக்கிறவங்களாம் என்ன பண்றாங்க, ஓவர் வெயிட்ல இருக்கிறவங்கள வந்து கிண்டல் பண்றது, நக்கல் பண்றது. நான் பாப்பா கிட்ட, என் பொண்ணுகிட்டயே நான் சொல்லுவேன், சின்ன பொண்ணு தான், பட் அவகிட்டே நான் சொல்லுவேன், இந்த அழகு கலரு இது எதுவுமே பார்த்தீங்கன்னா நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம். நம்ம வந்து நல்ல குணமா இருந்துக்கணும், நல்லா படிக்கணும், அறிவாளியா இருக்கணும், யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது. இது மட்டும்தான் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம கூடயே வரும் கருண்யா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன். ஸோ என்னன்னா நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால அதை நீங்கள் பண்ணுங்க. மற்றபடி மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காகலாம் உங்கள் மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்காதீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ நீங்களும் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆரோக்கியமான முறையில் வெயிட் லாஸ் பண்ணலாம். ஸோ நம்மளோட வெயிட் லாஸ் காம்போ வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு வேளைக்கு சாப்பிட்ற உணவுக்கு என்ன தேவையோ ஃபாலோ பண்ணுறதுக்கு என்னென்ன எப்படி பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நம்மளே கொடுத்துருவோம். அந்த ஃபுட்டு, டயட் சார்ட் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணாவே நம்மக்கிட்ட ஒரு காம்போ நீங்கள் வாங்கினாவே அது இருபத்தி ரெண்டு நாள் வரைக்கும் வரும். ஸோ நம்மளுடைய பவுடர் ஐட்டம்ஸோ ஆயில் ஐட்டம்ஸ் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா கலரோ இல்லை ப்ரிசர்வேட்டிவோ நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மளதை யூஸ் பண்ணுங்கள். பிசிஓடி, தைராய்டு எது இருந்தாலுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்னொன்று குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வெயிட் போட்டுருச்சு அப்படின்னாலுமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு சூப்பராக வெயிட் லாஸ் இருக்கும். அதே மாதிரி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ சொல்லுவாங்க முப்பது வயசுக்கு மேலே ஆயிருச்சு, சத்து குறைபாடு, அதனால முட்டு வலி வருது, இடுப்பு வலி வருது அப்படின்னு. இப்போ சின்ன பிள்ளைங்களே பார்த்தீங்கன்னா எனக்கு ஓடுனா கெண்டைக்கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, முட்டி வலிக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்மளுக்கு கால்சியம் சத்து, அயன் சத்து குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி நாள் முழுக்க சோர்வாக இருக்கிறது, நல்லா தான் சாப்பிட்ற சோர்வாக இருக்குது அப்படிம்போம். ஸோ இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கால்சியம் அண்ட் அயன் பவுடர் எடுத்துக்கலாம். சூப்பரான ரிசல்ட் இருக்கும். அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற அம்மா அப்பா கூட இதை சாப்பிட்டுட்டு செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. பீரியடே உங்களுக்கு ஆக மாட்டேங்குது, இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னாலும் இந்த calcium iron and iron powder தான் செம்ம ரிசல்ட் இருக்கும். ஸோ நான் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட அப்படின்றதும் கான்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறது பாருங்கள். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் இல்லாமல் வரும். எல்லா நாடுகளுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். நான் இந்த இது ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து சிம்பிள். இப்போல்லாம் டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணுறேன். ஆனால் மெனக்கிட்டு கடையில் போய் பொருளை வாங்குறதில்ல, வீட்டில் என்ன இருக்கோ அதுதான். நம்மளுக்கு ஐடியா அருவி மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நானே சின்ன வயசில் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னென்னா ஒயிட் சுகருக்கு பதில் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. இது கூட வந்து அந்த முட்டை ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா அது கூட ஏலக்காயும் தட்டி போட்டுக்கோங்க. பால், முட்டை, ஏலக்காய், நாட்டு சக்கரை இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த இது வீட் பிரெட்டாக இருந்தால் இன்னும் நல்லது. நம்ம வீட்டில் நார்மல் தான் இருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து நீங்கள் டோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நெய்யும் போட்டுக்கோங்க. நல்லா அந்த பக்கம் பெரட்டி போடுங்க. நான் வந்து நல்லா வேகிறதுக்கு முன்னாடியே பெரட்டி போட்டுட்டேன். போட்டோன்னா லபக்குன்னு பிஞ்சுக்கிட்டு வந்துருச்சு. ஆனால் அதுவும் என்ன, நம்மளும் பிச்சு தானே சாப்பிட போகிறோம் அப்படின்றதுல நான் திருப்பி போட்டுட்டேன். ஸோ கொஞ்சம் சட்டி நல்லா சூடானதுக்கு அப்புறமா திருப்பி போடுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். குழந்தைங்க கேட்டவுடனே அடுத்து ஒரு சும்மா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் பட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீமும் வீட்லேயே தான் செஞ்சு கொடுக்குறேன். கண்டது எல்லாத்தையும் வீட்டில் தான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே அடுத்தடுத்து நான் ரெசிபியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சில நேரம் பார்த்தீங்கன்னா கால்சியம் பவுடர் நம்மளோடது இருக்கு இல்லையா, அது அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஹெல்த் மிக்ஸ், இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவேன்னா பனானாவை அரைச்சி இதையும் கூட மிக்ஸ் பண்ணி சூப்பராக ஒரு இது மில்க் ஷேக் மாதிரி செஞ்சு கொடுப்பேன். கொஞ்சம் ஐஸ் கியூப் போட்டுக்கலாம். வெளியில் போய் நம்ம கண்டதையும் வாங்கி சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு வீட்டில் செஞ்சு கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இந்த லீவில் இவங்களெல்லாம் வச்சு மேய்க்கிறதுக்குள்ளே அங்கே பாருங்க, எனக்கும் ஊட்டி விட்டா புள்ள வந்து சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையாகவே. இதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுதல். இந்த பாத்திரம் கழுவுதலை யாரு கண்டுபிடிச்சா? சாப்பிட்ட உடனே அப்படியே சட்டி தானாக க்ளீன் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்குமேன்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகி வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர் டிவி அந்த டிவியோ இல்லை சிஸ்டமோ பார்ப்பார்ல, அந்த நேரத்தில் எனக்கு தோணும், நான் பாத்திரம் இங்கே தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா அங்கே சிஸ்டம் பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்களும் அதுக்கு ஈக்குவலாக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம டிவி பார்க்க முடியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் வந்து பாத்திரத்தெல்லாம் அப்பப்போ கழுவி வச்சிடுறது ஏன்னு தெரியுங்களா? நீங்களுமே வந்து வீட்டில் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்க. கொஞ்சோண்டு இருக்கும் போதே அந்த வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு யார் திடீர்னு வந்தாலுமே வீடு க்ளீனாக இருக்குப்பா அப்படின்ற ஒரு பேர் எடுத்துக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா அப்புறம் செஞ்சுக்கிறேன் அப்புறம் செஞ்சுக்கிறேன் இப்போ டயர்டாக இருக்குது அப்புறம் செஞ்சுக்கிறேன் விட்டோம்னா திடீர்னு யாராவது நம்ம வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அறக்க பறக்க அப்போ தான் நம்ம ஓடி ஆடி க்ளீன் பண்ணிக்கிட்டு கிடப்போம். அதுக்கு எதுக்கு ரிலாக்ஸாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறத முடிச்சிடலாமே. இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பேங்க்கில் பணத்தை போட்டு வச்சு மொத்தமாக எடுப்போம் பாருங்கள், பெரிய சேவிங்ஸ் அந்த மாதிரி தான். அதனால் அப்பப்போ எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெண்டாயிரம் ரூபாயை நான் மிச்சம் பண்ணியிருக்கேன். அது எப்படி அப்படின்றத காட்டுறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ரிப்பராக போச்சு அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு நம்மளே கற்றுக்கணும். அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய பணம் மிச்சம். அதனால் இந்த கடாயும் துலக்கினதெல்லாம் கழுவி கவுத்திட்டு அந்த விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பைப்பு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட அதோடைய ப்ரைஸ் மட்டும். ஆனால் நானும் ஆடங்கப்பா இவ்வளோ ரேட்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு ஆரம்பத்தில் வாங்கி மாட்டும் போதே. இருந்தாலும் என்ன பண்ணுறது, வாங்கி மாட்டி தான் ஆகணும். ஏன்னா அந்த ஐலாண்ட் கிச்சனில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பைப்பே கிடைக்கல. நம்ம வீட்டில் வந்து அதுக்கு லைன் கொடுக்கும்போது கொஞ்சம் தள்ளி கொடுத்துட்டாங்க. அதனால எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பைப்பை தான் வாங்கி மாட்டணும்னு சொல்லிட்டாங்க.
இதை வாங்கி மாட்டி கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பூ மாதிரி தண்ணி கொட்டோம்ல, அதில் வந்து கொட்டவையில் தண்ணி, அதுக்கப்புறம் நடுவில் தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு. அது கொஞ்ச நாள் கழிச்சு நின்று போச்சு, நூல் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை இன்னைக்கு நான் சரி பண்ணாமல் விட மாட்டேன்டா, இன்னொரு ரெண்டாயிரமா நான் இழக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா திருப்பி பார்த்தா லபக்குன்னு பார்த்தீங்கன்னா கலண்டுக்குச்சு. ஆல்ரெடி இதை நான் ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிட்டேன். அது எப்படி பண்ணேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா இருக்குது பார்க்குறதுக்கும், அதே மாதிரி திருப்புறதுக்கு வசதியாக இருக்குன்னு இந்த மாதிரி பைப்பெல்லாம் நம்ம போடுறோம். ஆனால் அதை நம்ம சரி பண்ணல அப்படின்னா அந்த பைப்பை அப்படியே உப்பு அடைச்சி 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 ஒரு கட்டத்தில் அது வீணாவே போயிடும். திருப்பி நம்ம ரெண்டாயிரம் போடணும். அதுக்கு தான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த பூ மாதிரி வர்றதுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய ஓட்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஷார்ப்பானது நம்ம சும்மா பின்னூசி யூஸ் பண்ணுவோம்ல, அதை வச்சு குத்தி விடுங்க. அதே மாதிரி சென்டரில் சென்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பின்னூசி வச்சு குத்துறதுக்கு பதில் நிறைய உப்பு கரை இருந்துச்சுன்னா இப்படி சுரண்டி விடுங்க. சுரண்டி விட்டீங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் கொஞ்சம் உப்பு கரை இருக்குது. இது எல்லாத்தையுமே நான் பணியார திருப்பி வச்சு தான் குத்திக்கிட்டு கிடக்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு பைப்பை மாட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மழை மாதிரி சூப்பராக வரும். இதே தான் நம்ம வீட்டில் இருக்கிற ஷவரு, இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுற ஹேண்ட் ஷவர்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு தண்ணி வந்து சரியாக வர மாட்டேங்குது, எல்லாம் ஷார்ப்பாக வரும். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா, காசு போட்டு நம்ம பொருள் வாங்குறோம், அதை நம்மளே அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் அது வந்து நல்லாயிருக்கும். அதனால் அப்பப்போ இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிட்டப்பா நான் அப்படின்னு மகிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம கிட்ட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்றத நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் இல்லாமல் வரும். நம்ம வெளிநாடுகளுக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். ப்ராடக்ட் எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணிவிட்டு மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறீங்களா, அவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் பாய்.